வேதகால கல்வி. வேத காலத்தில் கல்வி எப்படி இருந்தது அப்படின்னா குருகுல கல்வி முறை தான் இருந்தது. அந்த காலத்தில் குருகுலம் தான். நமக்கு இப்போ இருக்கிற மாதிரி ஸ்கூலு, காலேஜு, யூனிவர்சிட்டி இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குருகுலம் தான். குருகுல கல்வி முறை என்பது பழங்கால கற்றல் முறையாகும். குருகுலம் இப்போ நீங்கள் டைம் ட்ராவல் பண்ணி பழங்காலத்துக்கு போனீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குருகுலத்தில் தான் எல்லாருமே படிக்க வேண்டியதாக இருக்கும். கல்வின்னு ஒரு அறிவை நீங்கள் பெறணும் அப்படின்னா குருகுலத்தில் தான் பெற முடியும். குருகுலம் என்னும் சொல் குரு அப்படின்னா ஆசிரியர், குலம்னா குடும்பம் அல்லது வீடு அப்படின்னு அர்த்தம். குருகுலம் என்னும் சொல் குரு குலம் என்ற இரண்டு சமஸ்கிருத வார்த்தைகளின் கூட்டாகும். குரு குலம், குருகுலம், இந்த ரெண்டு சமஸ்கிருத வார்த்தையுடைய கூட்டு தான் இந்த குருகுலம் அப்படிங்கிறது. குருனா ஆசிரியர், குலம் அப்படின்னா அந்த ஆசிரியருடைய குடும்பம் அல்லது வீடு அப்படின்னு அர்த்தம். குரு சிஷ்யன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, குரு கிட்ட படிக்கிறவன் சிஷ்யன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருகுல முறையில் முறையில் மாணவர்கள் சிஷ்யர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. இம்முறையில் மாணவர்கள் குருவுடன் தங்கியிருந்து அவருக்கு சேவை செய்வதோட கல்வியும் கற்று அறிவை பெருக்கிக் கொள்வர். அதாவது என்னென்னா, இந்த இப்போ இந்த குருகுல கல்வியை பற்றி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா குரு வந்து மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வியை சொல்லிக் கொடுப்பாங்க. அப்புறம் குரு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலையை சொல்கிறாங்களோ அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா செய்வாங்க. குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பணிவிடைகள் செஞ்சு கொடுக்கறது, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊதியம் மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கறது. ஏன்னா அவர் வீட்டில் தங்கி சாப்பிட்டெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அவருக்கு ஒரு ஊதியம் மாதிரி கொடுக்கறது, அப்புறம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை செஞ்சு வைக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குருகுலத்தில் வந்து நடந்திருக்கு. குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவை செய்கிறது அப்படின்னு அர்த்தம். இதெல்லாமே இந்த முறையில் மாணவர்கள் சிஷ்யர்கள் அழைக்கப்பட்டாங்க. ஆசிரியர் குரு அப்படின்னு அழைக்கப்பட்டார். ஆசிரியருடைய வீடு குலம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. குலம் அப்படின்னா குடும்பம் அல்லது வீடு அப்படின்ற அர்த்தத்தில் வரும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குருகுலம் அப்படிங்கிறது. வாய்மொழி மரபில் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குருகுலத்தில் பாடங்களை கற்றுக்கிட்டாங்க. அதாவது குரு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, சொல்கிறத திரும்பி திரும்பி சொல்லணும். இப்போ நைன்டிஸ் கிட்ஸு எயிட்டிஸ் கிட்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் எப்படி சொல்லுவாங்க, இப்போ ஒன்று சொல்லுவாங்க ஆ அப்படின்னு நல்லா ஆன்னு சொல்லணும். ஆ அப்படின்னா ஆ எம்மா அப்படின்னு சொல்லுவாங்க, அம்மா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரியே சொல்லணும். வாய்மொழி மரபில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பாடத்தை கற்றனர். கற்பவை வந்து பார்த்தீங்கன்னா கற்பவை அனைத்தும் மாணவர்கள் மனப்பாடம் செய்தனர். இப்போ ஒரு பாடல் இருக்குன்னா அந்த பாடலை திரும்ப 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 தினமும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அது மனப்பாடம் ஆயிரும். நம்மளை அறியாமை நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா அதை மனப்பாடம் பண்ணி அதை ஒப்பிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு குருகுலத்தில். குருகுலத்தில் வாய்மொழி மரபில் மாணவர்கள் பாடங்களை கற்றனர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் எழுதி போடுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நோட்டில் கிளாஸ் ஒர்க் நோட் அப்படின்னு வச்சிருப்பாங்க. அந்த நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் படிப்போம். அப்புறம் எக்ஸாம் வரும்போது அந்த கிளாஸ் ஒர்க் நோட் வச்சு படிச்சுக்குவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் அப்படிலாம் கிடையாது. வாய்மொழி கல்வி தான். வாயில சொல்லுவாங்க, அதை வந்து மாணவர்கள் கேட்டுக்கிட்டு திரும்ப திரும்ப சொல்லி பார்த்து அதை மனப்பாடம் பண்ணிக்க வேண்டியது தான். சரி, இப்போ குருகுலத்தில் என்னென்ன கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. நான்கு வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், இலக்கணம், தர்க்கவியல், நெறிமுறைகள், ஜோதிடம், கணிதம், இராணுவ உக்திகள் ஆகியன மாணவர்களுக்கு குருகுலத்தில் கற்றுத்தரப்பட்டன.
குருகுலத்தில் என்னென்ன டீச் பண்ணுறாங்க, குரு குருகுலத்தோடைய சிலபஸ் அப்படின்னு சொல்ல போனால் குருகுலத்தோடைய சிலபஸ், குருகுலத்துக்கு போனீங்கன்னா என்னென்ன சிலபஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான்கு வேதங்கள், நான்கு வேதங்கள் என்னென்ன? ரீக், யஜூர், சாம, அதர்வனம். இந்த நான்கு வேதங்களை வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக் கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதும் இருக்கும், தீமையும் இருக்கும். ரீக், யஜூர், சாமம், அதர்வண வேதம் இருக்கு இல்லையா? அதர்வனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீய செயல்கள் செய்கிறது, அந்த மாதிரியான சூனியம் வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லித் தருவாங்க. ஸோ அது வேறு விஷயம், சும்மா எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன். ஸோ நான்கு வேதங்கள்லாம் ரிக், யஜூர், சாமம், அதர்வனம், இந்த நான்கும் கற்றுக் கொடுத்தாங்க. இதிகாசங்கள், அதாவது இந்த நான்கு வேதத்தில் ஏன் தீயவையை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த தீயவையை வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாது. அப்படி யாராவது செஞ்சாங்க, தப்பாக செஞ்சாங்க அப்படின்னா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றணும் காப்பாற்றணும் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை கற்றுக் கொடுப்பாங்க. அதுக்குன்னு குருகுலத்தில் தீமை செய்கிறது கற்றுக் கொடுக்குறாங்களா அப்படின்னா கிடையாது. தீமையை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த தீமையை வந்து செஞ்சாங்க அப்படின்னா அதுலேருந்து தற்காத்துக்க அந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். இவங்க இதை தான் செய்கிறாங்க, இதான் செய்ய போகிறாங்கன்னா அதுலேருந்து தற்காத்துக்கிறதுக்காக சொல்லிக் கொடுப்பாங்க. இதுதான் நான்கு வேதங்கள். இதிகாசங்களை சொல்லிக் கொடுப்பாங்க, புராணங்களை சொல்லிக் கொடுப்பாங்க, இலக்கணத்தை சொல்லிக் கொடுப்பாங்க, தர்க்கவியல், நெறிமுறைகள், ஜோதிடம், கணிதம், இராணுவ உத்திகள், இது எல்லாமே மாணவர்களுக்கு கற்றுத்தரப்பட்டது. அங்கே பாருங்க, கீழே மாணவர்கள் சிஷ்யர்கள் உட்காந்துருக்காங்க, மேலே குரு உட்காந்துருக்காரு. வாய்மொழி வாயிலாக தான் சொல்லுவார், சரிங்களா? அதை மாணவர்கள் கேட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணிக்குவாங்க. இப்படி தான் அந்த காலத்தில் இருந்தது. எந்த ஒரு போர்டோ ஏதோ கிடையாது. கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் மண்ணை சேர்த்து வச்சு மண்ணில் எழுதி வந்து பார்த்தீங்கன்னா பழகினாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. ஸ்லேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் வந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குருகுலத்தில் ஒழுக்கமான வாழ்க்கையை மேற்கொள்வதற்கான பயிற்சியும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. இப்போ அந்த குருகுலத்தில் குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அது குருவோடைய வீடு தான், ஆசிரமம்னு வச்சுக்கோங்க. வீடு, ஆசிரமம், இது மாதிரி ஆசிரமத்தில் வந்து தங்கி படிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆசிரமத்தை சுத்தமாக வச்சுக்கிறது, அவங்க உடைகளை எப்படி நேர்த்தியாக வச்சுக்கணும், வாழ்க்கையில் எப்படி வாழணும், இந்த மாதிரியான ஒழுக்கமான வாழ்க்கையை மேற்கொள்வதற்கான பயிற்சியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குருகுலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும். அப்புறம் இரு பிறப்பாளர்கள் மட்டுமே குருகுலத்தில் மாணவர்களாக சேர்க்கப்படுவர். பெண்களுக்கு பொது கல்வி அளிக்கப்படவில்லை. அது என்ன இரு பிறப்பாளர்கள்? அதாவது அந்த காலத்தில் இந்த பிராமணர்களுக்கும் அரச குடும்பத்தில் பிறந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் குருகுலத்தில் இடம் இருக்குது. வேறு யாருக்கும் குருகுலத்தில் இடம் கிடையாது. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குருகுலத்தில் இடமே கிடையாது. ஆனால் பெண்களுக்கு பொது கல்வி அளிக்கப்படவில்லை. ஆனால் பிராமண பெண்களாக இருந்தாலும் சரி, அரச குடும்பத்தில் பிறந்த பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருகுலத்தில் கூட்டிகிட்டு போய் கல்வி அளிக்க மாட்டாங்க, கற்றுத்தர மாட்டவே மாட்டாங்க, சரிங்களா? ஆண்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இருந்தது. இரு பிறப்பாளர்கள்னா பிராமணர்கள், அரச குடும்பத்தை சார்ந்த ஆண்களுக்கு, சரிங்களா? ஆண்களுக்கு மட்டும்தான் குருகுலமே தவிர பெண்களுக்கு குருகுலம் கிடையாது. போக போக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குருகுலம் பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இடம் கிடைச்சது அப்படிங்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேதகால கல்வி, குருகுல முறை அப்படிங்கிறது.